கள்ளக்குறிச்சி அருகே விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 30ஆக உயர்ந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பற்றி களத்திலிருந்து கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் ஹரிபிரசாத். ஹரிபிரசாத், விவரம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் விஷ சாராயம் அருந்தி இதுவரை 30 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருந்து இதுவரை 15 பேரின் உடலானது உடற்கூராய்வு முடிந்து தற்போது அவரது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து உடற்கூராய்வு நடத்தப்பட்டு வரும் நிலையில் உடற்கூராய்வு முடிவின் தொடர்ந்து அவர்களது உடல்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு வருகிறது. இதனால் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் அதிக பேர் கூடி வருகின்றனர். இது கள்ளக்குறிச்சி பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த கள்ளச்சாராயம் வழக்கு தொடர்பான விசாரணை சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்ட நிலையில் சிபிசிஐடி விசாரணை அதிகாரியாக கோமதி என்பவர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தற்போது வரை கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 107 பேர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் அதில் 30 பேர் புதுச்சேரி, சேலம், விழுப்புரம் உள்ளிட்ட மருத்துவமனைகளுக்கு மேல் சிகிச்சைக்காக அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 18 பேரும், புதுச்சேரி, சேலம், விழுப்புரம் உள்ளிட்ட மருத்துவமனைகளில் 12 பேரும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். இதன் காரணமாக விஷ சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஆனது 30ஆக உயர்ந்துள்ளது. தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராய விற்பனை தடுக்க சிறப்பு தனிப்படை அமைத்து போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுவரை கள்ளச்சாராயம் விற்பனையில் ஈடுபட்டு வந்த கோவிந்தராஜ் என்கின்ற கண்ணுக்குட்டி மற்றும் அவரது தம்பி தாமோதரன் மற்றும் அவரது மனைவி விஜயா ஆகிய 3 பேரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். தொடர்ந்து கள்ளச்சாராயம் தொடர்பான கைது நடவடிக்கை என்பது தொடரும் என்றும் போலீசார் தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மற்றும் தமிழக பொதுப்பணித்துறை அமைச்சர் ஆகிய இருவரும் நேரில் சந்தித்து அவர்களுக்கு நலம் விசாரித்து அவர்களுக்கு தேவையான அனைத்து மருத்துவ உதவிகளையும் மேற்கொள்ள மருத்துவர்களுக்கு அறிவுறுத்தினர். இதன் அடிப்படையில் தற்போது சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தொடர்ந்து அதிதீவிர சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து அரசு மருத்துவமனையில் உடற்கூராய்வு முடிந்து உறவினர்களிடம் உடல்கள் ஒப்படைக்கப்பட்டு வரும் நிலையில் தொடர்ந்து இங்கு கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 40க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பதற்றமான சூழ்நிலை நிலவி வரும் நிலையில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 2000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணிக்காக குவிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து இந்த பகுதியில் ஒரு சோகமான சூழ்நிலையே நிலவி வருகிறது. இந்த நிலையில் இன்றைய தினம் சிபிசிஐடி போலீசார் தங்களது விசாரணையை தொடங்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.